அனைத்து ஆடியோ டெக்னீஷியனும் வணக்கம். நான் உங்கள் வசந்த் போர்டு சரவணன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஒன் த்ரீ ஒன் த்ரீ கேபினட்டுக்காக நம்ம போட்ட ஆம்ப் போர்டு தான் இது. ஒன் த்ரீ ஒன் த்ரீ கேபினட்டுக்காக மட்டும் இல்லை, அதே மாதிரி இந்த வீடியோ போட்டப்போ எல்லோரும் ஆனால் ஸ்பீக்கர் என்ன ஓம்ஸ் போடுறது, எல்லா டீட்டெயிலுமே பிடி என்ன போடுறது, அதெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை. அதனால் அது மறுபடியும் ஒரு வீடியோ போட்டு அதையும் இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்கன்னு அந்த வீடியோ வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். இதில் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிடுறேன். இந்த போர்டு வந்து mono to stereo one three one த்ரீன்னு எதுக்காக பேர் வச்சுருக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எஸ்டிகே மாடலோட சர்க்கியூட் தான் இது. இது எஸ்டிகே பேசிக் சர்க்கியூட் எடுத்து தான் நம்ம இது இந்த போர்டை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கிற எஸ்டிகே மாடல் எந்த போர்டு எடுத்தாலும் அது எல்லாமே ஒரே டைப் தான். இருந்தாலும் நம்ம இதில் நிறையா சேஞ்சு பண்ணியிருக்கிறோம். இப்போ நானே விட்டுருந்தேன் மார்க்கெட்டில், அந்த போர்டிலேருந்து இது கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருச்சு. அப்புறம் வேறவங்கெல்லாம் ஏன் கருப்பு கலர் போட்டிருந்தீங்கலாம் கேட்டிருந்தீங்க. பிளாக் கலர் வந்து நான் செலக்ட் பண்ணதில்லை. இது பிசிபி கொடுத்த இடத்துல பிளாக்கில் போட்டுக்கோங்க சார், கொஞ்சம் ட்ராக் வந்து கொஞ்சம் ட்ராக்கெல்லாம் கொஞ்சம் தெரியாமல் ஸ்பேர்லாம் பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும், நீங்கள் ட்ராக்கெல்லாம் போகிறதெல்லாம் நல்லா தெளிவாக தெரியும் அப்படின்னாங்க. சரி, அவங்க சொன்னதுக்கு ஒரு டைம் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த பிளாக்கு நான் செலக்ட் பண்ணேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த போர்டில் வந்து twenty four zero twenty four, அதாவது டிரான்ஸ்ஃபார்மரோட ஏசி அவுட்புட் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். Twenty four zero twenty four. அப்படி இல்லை அப்படின்னா twenty eight zero twenty eight வரைக்கும் கொடுக்கலாம். எஸ்டிகேவுக்கு என்ன வோல்ட்டு நம்ம கொடுப்போமோ அதே வோல்ட்டு தான் இதுக்கும். அதனால் நீங்கள் போடும்போது கன்வெர்ட்ரு வந்து நீங்கள் இந்த மார்க்கெட்டில் இருக்கிற கன்வெர்ட்ரு எந்த கன்வெர்ட்ரு வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை. முப்பத்தெட்டு வோல்ட்டு இல்லை நாற்பது வோல்ட்டு வரதுக்குள்ளார பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் ஆடியோ கேட்குறதுக்கு. அதே மாதிரி இதில் உங்களுக்கு என்ன இன்னொரு சந்தேகம்னா, என்ன பிடி யூஸ் பண்ணுறதெல்லாம் கேட்டிருந்தீங்க. இதுக்கு வந்து என்ன பிடி யூஸ் பண்ணுறதுனா டூ ஐசி பிடி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், பிடி டூ யூஸ் பண்ணலாம், அப்புறம் வந்து பிடி ஃபோரும் யூஸ் பண்ணலாம், ஆல்ஃபா பிடி கூட போடலாம். போட்டு நீங்கள் ப்ரீசெட்டில் வந்து டியூன் பண்ணி வச்சுக்கோங்க. த்ரீ ஐசி பிடி போடலாம். இது இந்த போர்டு எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரியே வந்து இதை சப்பாக நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன போடுறது அப்படின்னா கிராண்டு, அப்படி இல்லைன்னா டிஎஸ்பி நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி ஸ்பீக்கர் வந்து என்ன ஓம்ஸ் கொடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க எல்லாருமே, நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து எப்போவுமே வண்டிக்கு போடும்போது ஃபோர் ஓம்ஸ் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. எயிட் ஓம்ஸ் லெஃப்ட் ரைட்டுக்கு நான் சொல்கிறேன், ஃபோர் ஓம்ஸ் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். சப்பு ஃபோருக்கு போகும்போது நம்ம எயிட் ஓம்ஸ் போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ரெண்டு சப்பு நம்ம போடும்போது நீங்கள் வந்து அந்த மாதிரி போடும்போது ஃபோர் ஓம்ஸ் ஃபோர் ஓம்ஸாக கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி அதை பேரலாக நான் சொல்ல, பிடிஎலாகவும் நான் அதை பே சீரீஸாகவும் சொல்ல, சாரி சீரீஸாகவும் சொல்ல, பே பேரலாகவும் சொல்ல, நீங்கள் தனித்தனியாக ஒரு ஒரு ஆம்ப் போர்டு வச்சு போடும்போது அந்த மாதிரி போடும்போது சவுண்டு கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
எயிட் ஓம்ஸில் கொடுக்கும்போது ஒரு ஒரு மாதிரி மத மதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் வண்டிங்களுக்கு யூஸ் பண்ணும்போது அப்படி போட்டுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து என்ன டியூட்ரு நீங்கள் போட்டிருந்தீங்க ஆடியோ டெஸ்ட்டில் கேட்டிருந்தாங்க. நான் எப்போவுமே டேப்பிக்கில் ஒன் not six இல்லை ஒன் not two தான் யூஸ் பண்ணுவேன் டேப்பிக்கில். அது நான் அது டியூட்டருக்கு எப்படி அதுக்கு கெப்பாசிட்டி போடுறது, அதுக்கு என்ன யூஸ் பண்ணுன்றது நான் அடுத்த ஒரு ரெண்டு வீடியோ பதிவுக்குள்ளார சொல்கிறேன். அது நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது கிராஸ் ஓவர்லாம் நான் எப்போவுமே போடுறதே கிடையாது. அது வந்து வெறும் டியூட்டருக்கு மட்டும்தான் போட்டிருப்பேன். காரணம் என்னென்னா, நம்ம செக் பண்ணுறோம், அவங்களும் அதே மாதிரி கிராஸ் ஓவர்லாம் போட்டு செக் பண்ணுவாங்களான்னு தெரியாது. அதுக்காக தான் இது. இதனோட கனெக்ஷன் டீட்டெயில் இப்போ சொல்லிடுறேன், மறுபடியும் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து டிசியாக நம்ம கொடுக்குற இடம், ப்ளஸ்ஸு கிரவுண்டு மைனஸ்ஸு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து லெஃப்ட்டு ரைட்டு, அதாவது லெஃப்ட்டு கிரவுண்டு ரைட்டு இப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதில் மோனோ பண்ணுறது பாருங்கள், இந்த இடத்துல வந்து மோனோன்னு போட்டிருப்பேன், உங்களுக்கு காட்டுறேன். இது இங்கே இருக்குது. இந்த டாட்டில் ஒரே ஒரு சால்ட்ரு ஒரு டாட் அடிச்சுட்டு இந்த இடத்துலையும் பாருங்கள், இங்கே இந்த இடத்துலையும் ஒரு சால்ட்ரு டாட் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மோனோ ஆயிரும். மோனோ ஆகும்போது இந்த பக்கம் தான் சிக்னல் வரும், இந்தாண்ட சைடு இந்த பக்கத்தில் நீங்கள் அது ஒரு இது பண்ணிவிட்டு கிரவுண்டை எடுத்து விட்றணும். ப்ளஸ்ஸு இந்தாண்ட வர்றது மைனஸாக வரும், ஸ்பீக்கரு அவுட்டு. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த போர்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி சில பேர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, சார் நீங்கள் வீடியோ போட்டீங்க, எந்த கடையில் கிடைக்கும்லாம் கேட்டிருக்காங்க. அது வந்து சேலத்தில் எடுத்துட்டிங்கன்னா ஆதி எலக்ட்ரானிக்ஸு, அப்புறம் வந்து Rudra electronics, Senthil electronics, Raga electronics, இந்த கடைங்களில் கிடைக்கும் உங்களுக்கு. கோயம்புத்தூரில் கேட்டிருந்தாங்க. கோயம்புத்தூரில் அப்படின்னா திருப்பூரில் வந்து ஜிடெக்கில் கிடைக்கும். அது நான் ஜிடெக்குக்கு அனுப்பலை, அனுப்பிடுவேன், நாளைக்கு அனுப்பிடுவேன். ஜிடெக்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கிருஷ்ணா ஆடியோவில் கிடைக்கும். ராசிபுரமாக இருந்தால் கிருஷ்ணா ஆடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். சென்னையாக இருந்தால் மங்களம் எலக்ட்ரானிக்ஸில் கிடைக்கும். திருப்பூராக இருந்தால் கோகுல் எலக்ட்ரானிக்ஸ், அதான் ஜிடெக்கில் கிடைக்கும். கோயம்புத்தூராக இருந்தால் அவங்க ஹைடெக் டிரான்ஸ்ஃபார்மர்னு நினைக்கிறேன், அவங்கக்கிட்ட கிடைக்கும். மதுரையாக இருந்தால் யோகேஷ் எலக்ட்ரானிக்ஸில் கிடைக்கும். திருச்சியில் வந்து அது ஏதோ ஒரு கடை பேர், அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு அடுத்த பதிவில். இந்த கடைங்கள்லாம் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் கேள்வி, இதெல்லாம் கமெண்டில் வந்து என்னை வந்து கேட்குறாங்க சார் அப்படின்ட்டு. அதே மாதிரி போர்டு ரேட்டு வந்து கேட்குறீங்க. நான் வந்து இங்கே இந்த ஒரு அஞ்சாறு கடைங்களுக்கு நம்ம கொடுக்குறோம், அவங்க ஒரு பத்து ரூபா வச்சு ஒரு கடைக்கு கொடுப்பாங்க. நான் ஒரு ரேட்டை சொல்லி வீடியோ தூக்கிட்டு கொண்டு போய் காட்டி இதாங்க அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா அது சங்கடத்துக்குள்ளாயிரும். நீங்கள் வாங்கிக்கோங்க, ரொம்ப கம்மி ரேட்டில் தான் நான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா இது வந்து எல்லா ஸ்பேருமே வந்து கையில் தான் சால்ட்ரு அடிக்கிறோம், ஹேண்ட் சால்ட்ரிங் தான் எல்லாமே. அதாவது அவன் அந்த எஸ்எம்டி போக அது த்ரூ ஹோலில் இருக்கிற இந்த கெப்பாசிட்டரும் இந்த ரெண்டு சிப்பும் B D one three nine one forty எதுவுமே நான் நம்பரை எராஸ் பண்ணல, அப்படியே தான் போட்டிருக்கிறேன். சிப் மட்டும் நான் வந்து மறைச்சிருக்கிறேன், ஏன்னா அது கம்ப்ளைண்ட் ஆகாது உங்களுக்கு.
இதுதான் இந்த இந்த போர்டோட விளக்கம். அதே மாதிரி நான் உங்களுக்கு வந்து நாற்பது எம்பி ஐம்பது எம்பியில் பாட்டு போட்டு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அது அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு நான் செக் பண்ணி காட்டுறேன். நான் அடுத்த வீடியோ பதிவில் நான் காட்டுறேன். உங்களுக்கு மேலும் எதுனாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்டில் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டுட்டு, அதேமாதிரி இஸ்நாய்ஸ் நிறுத்துறதுக்கெல்லாம் கேட்டிருக்காங்க. இஸ்நாய்ஸ் நிறுத்துறது வந்து பார்த்திங்கன்னா நிறையா நிறையா பதிவில் ஒருத்தர் கேட்டுகிட்டே இருக்கார், என்ன சார் இஸ்நாய்ஸ் நிறுத்துறது எப்படி அப்படின்லாம். அதாவது பிடியோட அவுட்டு நீங்கள் வந்து சீல்டு ஒயர் போட்டு எடுக்கணும், ரிப்பன் ஒயர் போட்டு எடுத்திங்கன்னா இஸ்நாய்ஸோட எர்த்து அந்த டியூட்டரில் வரும் எர்த்து சவுண்டு லைட்டாக குறன்ட்டு அந்த மாதிரி ஒரு சின்ன சவுண்டு வரும். அது எல்லாமே நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் வந்து சீல்டு ஒயரில் வயரிங் பண்ணுங்கள். ஏன்னா வந்து கண்ட்ரோல் லைனும் சரி, பிடியோட அவுட்டும் சரி, பிடியோட இன்னும் சரி, இதெல்லாம் சீல்டு ஒயரில் பண்ண வரைக்கும் உங்களுக்கு அந்த எர்த்து கம்ப்ளைண்ட்டாக வராது. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, நீங்கள் பிடிக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது பிடியில் தான் எர்த்து இருக்கணும். நேராக கண்ட்ரோல் கிட்ட வரும்போது அந்த எர்த்தை வந்து கண்ட்ரோல் பக்கமாக கொண்டு வந்து கிரவுண்ட் அடிக்காமல் கட் பண்ணிட்டு ரெண்டு லெஃப்ட் ரைட் இன்புட்டை மட்டும் கண்ட்ரோலில் வால்யூம் மெட்டலில் அடிச்சுக்கோங்க. என்ன ஏன் அதனால் அது நான் ஒரு விளக்கமாக ஒரு படம் வரைஞ்சி உங்களுக்கு நான் காட்டுறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரவுண்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு அந்த சீல்டு ஒயர் நம்ம எல்லா இடத்துலையும் கிரவுண்ட் அடிக்கிறோம்ல, அந்த கிரவுண்டு வரும்போது மறுபடியும் கண்ட்ரோல்கிட்ட வரும்போது அது வேறு மாதிரி ஒரு சின்ன ஒரு அம்மிங்கை வந்து க்ரியேட் பண்ணும். அது இந்த விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு விழாவையாக நான் சொல்கிறேன், அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன். இப்போ சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஏன்னா நம்ம வள வள கொல கொலன்னு நிறையா விஷயங்களை நம்ம பேசுகிறதுனால தான் நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்க வேண்டியதாகிடுது. அதனால தான் இது டக்கு டக்குன்னு எல்லா விஷயத்தையுமே நான் சொல்லிட்டேன். இதை நீங்கள் புரிஞ்சு இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் அதே மாதிரி சீரீஸில் போட்டு ஒரு போர்டை வந்து நம்ம ஆம்பு செய்யும்போது சீரீஸ் கனெக்ஷனை ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சுவிட்ச் பாக்ஸு அதில் போட்டு பண்ணுங்கள். எப்போவுமே போர்டும் உடனடியாக கம்ப்ளைண்ட் ஆகாது. ப்ளஸ் ஆர் மைனஸ் அடிக்கும்போது கிரவுண்டோடு கொடுக்கும்போது நம்ம வந்து எதுனேச்சும் ஒரு கன்ஃபியூஸ் ஆகிட்டோன்னா கம்ப்ளைண்ட் ஆயிரும். அதே உங்களுக்கு சீரீஸில் இருந்துச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் உடனே லைட் எரிஞ்சுன்னா டக்குன்னு அடுத்த செகண்ட் ஆஃப் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி நீங்கள் வந்து சீரியஸாக ஒரு போர்டு ஒன்று எல்லாருமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வேலை கற்றுக்கிறவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன், இது வேலை கற்றுக்கிட்டவங்க ஆல்ரெடி சீரீஸில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு சீரீஸ் கனெக்ஷன் ஒன்று போட்டு ஏசிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் ஒன்று போட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஆம்ப் ரெடி பண்ணிவிட்டு அதில் ஆன் பண்ண கற்றுக்கோங்க. இதெல்லாம் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் எதுனாச்சும் ஸ்பேர் போயிடுச்சுன்னா நீங்களே கழட்டி மாட்ட கற்றுக்கோங்க. அதனால தான் நான் எல்லா நம்பருமே எந்த நம்பருமே நான் எராஸ் பண்ணல. பிடி ஒன் த்ரீ நைன் எங்கே வருது, ஒன் ஃபார்ட்டி எங்கே வருது, எல்லாமே நான் இதில் அப்படியே தான் விட்டுருக்குறேன். எந்த நம்பரும் எராஸ் பண்ணல. ஃபைவ் டூ டபுள் ஜீரோ நாலுமே ஃபைவ் டூ டபுள் ஜீரோ தான். இதில் இன்னும் உங்களுக்கு வேறு எதுனாச்சும் டவுட்டுகள் இருந்தால், அதாவது பிடி நான் சொல்லிட்டேன், இந்தந்த பிடி போடலான்ட்டு சப்பும் சொல்லிட்டேன், கிராண்டு சப்பு. அப்படி இல்லைன்னா டிஎஸ்பி போட சொன்னேன். இல்லை வேறு கம்பெனியில் நீங்கள் போட்டுக்கிறோம்னா அதை பற்றி எனக்கு ஒன்றும் கிடையாது.
பிடி வந்து நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்டர்கேட் சர்க்யூட்லேயே என்ன என்னோடய ஐடியாவுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன் தான். ஒருத்தர் கேட்டிருந்தார், உங்கள் இது எதனாச்சும் இதில் இருக்கான்னு. இருக்குது, கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு அந்த வந்து அந்த ட்ரிபிளும் அந்த இதுவும் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி பேஸும் அந்த மாதிரி எடுக்க காரணம் நான் சேஞ்சு கண்டிப்பாக அதில் நான் வேலை செஞ்சுருக்கிறேன். பயாஸும் ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறேன். நிறையா விஷயம் இதில் நான் வேலை செஞ்சுருக்கிறேன். தான் நான் தனிப்பட்ட முறையில் நிறையா விஷயம் இதில் பண்ணியிருக்கிறேன். இந்த போர்டு வந்து எஸ்டிகே அப்படியே எடுத்து நான் போட்டுடல. நிறையா நான் என்னோடய மூளைக்கு எட்டின வரைக்கும், எதை நான் படிக்காதவன் என்னோடய மூளைக்கு எட்டின வரைக்கும் இந்த போர்டில் நான் வேலை செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு அந்த நாற்பது எம்பி ஐம்பது எம்பியில் இருக்கிற பாட்டு கூட நான் உங்களுக்கு போட்டு செக் பண்ணி காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஆடியோ எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து செக் பண்ணும்போதோ இல்லை கஸ்டமருக்கோ வந்து ஒரு நாலு எம்பி மூணு எம்பிலேயே செக் பண்ணி காட்டுங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு நீங்கள் பென்ட்ரைவில் கூட காப்பி பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், அந்த இசை மணின்னு போட்டு பாருங்கள், வரும் யூடியூப்பில். அவர் இதில் போய் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டால்பி அட்மாஸ்ன்னு ஆடியோ இருக்கும். அந்த ஆடியோ கூட நீங்கள் வந்து செக் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். கஸ்டமருக்கும் ஒரு பென்ட்ரைவில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைலில் வச்சுக்கோங்க. டவுன்லோட் அது ஒரு முந்நூற்றி ஐம்பது பாட்டு பக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இசை மணின்னு போடுங்க, வரும். அதில் டால்பி அட்மாஸில் இருக்கும் ஆடியோ சாங்ஸ் எல்லாமே. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா மகாராஜா ஆடியோ லேப்னு இதுலேயும் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி டவுன்லோட் பண்ண தெரியாதவங்க ஸ்னாப்டியூப்புன்னு ஒன்று டவுன்லோட் பண்ணி அங்கே போய் இங்கேருந்து யூடியூப்லேருந்து ஷேர் பண்ணி அங்கே கொண்டு போகலாம். இல்லை அங்கே போயே வந்து டைப் பண்ணி கூட நீங்கள் டவுன்லோடு கொடுத்துக்கலாம். டவுன்லோடு கொடுக்கும்போது எம்பி த்ரீன்னு கன்வெர்ட் பண்ணி டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து எம்பி பன்னெண்டு எம்பியில் அந்த பாட்டு இறங்கும். ஆடியோ கிளாரிட்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் டெஸ்டிங்க்கு வச்சுக்கோங்க. கஸ்டமருக்கும் அந்த பா அந்த பாட்டை வந்து ஒரு பென்ட்ரைவில் காப்பி பண்ணி கொடுங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு நீங்களும் உங்கள் உங்களோட தரத்தையும் உங்களோட இசையோட குவாலிட்டியும் நீங்கள் வேறு மாதிரி காட்டுங்க. நான் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்த் போர்டு சரவணன். வணக்கம் நண்பர்களே, அடுத்த பதிவில் பார்ப்போம்.